அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து கழிவும் தனதும் பலன் தரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தசையுடைய சுய புத்தியும் அதற்கு முந்தைய தசையுடைய கடைசி புத்தியும் வேலை செய்யாது அப்படிங்கிறதான் வந்து இதோடைய இது. அதாவது ஒரு தசையுடைய முதல் புத்தியும் கடைசி புத்தியும் வேலை செய்யாது அப்படி புரிஞ்சுக்கோங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள டாபிக். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதை கொஞ்சம் நம்ம நுணுக்கமா பார்க்க போறோம். அது வந்து உண்மைதானா, இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். தசாபுத்திகள் தசாபுத்திகள் தான் ஒரு ராஜயோக ஜாதகமா இருந்தா கூட தசாபுத்தி சரியில்லைன்னா அது வந்து வீண் தான். இப்போ உதாரணத்துக்கு லக்ன லக்னாதிபதியே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. லக்ன லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல இருந்தே ஆகணும். அதுதான் சாதகமற்ற தசாபுத்திகள்ல நம்மளை தாங்கிறதுக்கும் அந்த வலிமை அது கொடுக்குற துயரத்தை தாங்கிறதுக்கும் சாதகமான தசாபுத்தியை நம்ம லைஃப்பை லிஃப்ட் பண்றதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால லக்ன லக்னாதிபதியை வச்சுதான் நம்மளுடைய குவாலிட்டி எந்த upper middle class, lower middle class, middle class வசதி படைச்சவங்களா இருக்காங்களோ அந்த தரத்தை வந்து அது நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா அந்த லக்னத்துக்கு ஃபேவரபுளான தசைகள் வந்து நீங்க வாழக்கூடிய, நீங்க சம்பாதிக்கக்கூடிய, உங்களுடைய தகுதியை உயர்த்தக்கூடிய வயதுல வரணும். அந்த ஜாதகர் தான் வந்து கொடுத்து வச்சவன். இதுதான் இதுல பேசிக்கு. உதாரணத்துக்கு நம்ம படிக்கிற காலத்திலேயே நீங்க எடுத்துக்கோங்க, பேசிக்கில் எடுத்துக்கோங்க. jathagam நல்லா லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கும், ஒரு பையனுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்கும் இப்படி வச்சுக்கோங்க. ஆனா நல்ல தசாபுத்தி அந்த சுமாரா இருக்குன்னு சொன்னால லக்ன லக்னாதிபதி அந்த பையனுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் போதும் நாலாம் வீடு நாலாம் அதிபதி புதனுடைய வலுவின் காரணமா அவன் வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பான் இந்த பையன். இந்த பையனுக்கு லக்ன லக்னாதிபதி வலுத்ததுனால ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறப்பெடுத்திருந்தால் கூட அந்த பையனுடைய புதையின் புதனின் வலுவை பொறுத்தும் நாலாம் நாலாம் அதிபதி நாலாம் வீடோட வலுவை பொறுத்தும் இத்தனை கிரகம் வலுவாக இருந்தாலும் நடப்பு தசாபுத்தி சரியில்லைன்னா கல்வியில தடுமாறதாங்க செய்வான். அந்த அளவை பொறுத்து கல்வியில வந்து தடுமாறுவான். இந்த அடிப்படையில என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு சாதகமான தசாபுத்தி பின்னாள்கள்ல வரும்போது அவங்களுடைய தந்தை தொழிலோ இல்லை எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கோ அந்த கிரகத்துடைய தொழில்ல படிப்பு வந்து வரலையே, அப்போ வந்து அந்த கிரகத்துடைய எல்லா காரக கிரகங்களுக்கும் அதோடைய காரக தொழில்கள் படிப்பு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும், படிப்பு சம்பந்தப்படாத தொழில் சார்ந்த இதுலயும் இருக்கும். அந்த இதுல தொழில் சார்ந்த இதுல இந்த பையன் வந்து பெரிய ஆளா வருவான். இந்த பையனுக்கு என்ன நடக்கும், இவனுடைய லக்ன லக்னாதிபதியும் வலுவான அளவை பொறுத்து இந்த பையனுக்கு சாதகமான தசாபுத்தில நல்லா படிச்சு கோல்டு மெடலிஸ்டே வாங்கியிருந்தாலும் அதுக்கப்புறம் பின்னால வர்ற சாதகமற்ற தசாபுத்திகளை ஒரு சாதாரண வேலையில அமர வச்சு இல்லை அந்த அதுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு வந்து இந்த பையனுடைய வாழ்க்கையில வந்து துயரத்தை வந்து சந்திக்க வைக்குங்க. இதை நம்ம நடைமுறையில வந்து நீங்க நிறைய பேர் வந்து அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருக்க முடியும். இதுதான் தசாபுத்தி. இந்த தசாபுத்தி அமைப்புகள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணும். இதை புரிஞ்சுக்கிட்டு வந்து இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இப்போ வந்து ஒரு உதாரண jathagam தான், மாடல் jathagam நான் போட போறேன். அந்த மாடல் ஜாதகத்துல எப்படி நம்ம பலன் எடுக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கட்டம் வந்து வந்துகிட்டு இருக்குங்க. இந்த ஜாதக கட்டம் வந்து வந்துட்டு இருக்குது. இதுல வந்து சுபத்துவ பாவத்துவம் தான் எப்பவுமே முக்கியம். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு தசை சுய புத்தி வேலை செய்யுமா, கடைசி புத்தி வேலை செய்யுமா, நடு புத்தி வேலை செய்யுமா? இன்னும் கூட என்ன சொல்றாங்கன்னா, கிரகங்கள் வந்து மத்தியில பலன் தர்ற கிரகங்கள், தசை ஆரம்பத்தில இருந்தே பலன் தர்ற கிரகங்கள், முடிவுல மட்டும் பலன் தர்ற கிரகங்கள், இப்படிலாம் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மேல சுபத்துவ பாவத்துவமே அங்க மேலோங்கி இருக்கும். ஒரு பணக்காரங்களுடைய jathagaத்துல அனைத்து கிரகமுமே வந்து வலிமையா இருக்குங்க. சனி வந்து எந்த கிரகத்தையுமே தொடர்பு கொள்ள மாட்டார். அப்படி தொடர்பு கொண்டா அந்த சனி சுபத்துவ சனியா இருப்பார். அந்த சனியுடைய பார்வை கெடுக்காத அமைப்புகள்ல இருக்கும். நடப்பு தசாபுத்திகள் நல்லா இருக்கும். எந்த கிரகமுமே பெருசா பாதிக்காது. அப்படி இருந்தாதான் ஒரு கிரகத்துடைய அந்த அந்த கிரகத்துடைய சுய புத்தியும் சேர்த்து ஒன்பது புத்திகளும் ஓரளவு நல்லது செய்யணும்னா அவங்க லக்னா லக்னாதிபதியும் வலுவா இருக்கணும், அனைத்து கிரகமுமே கெடுக்காம இருக்கணும். ஒரு கிரகம் வந்து மூணு பாவிகளும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்கன்னா அந்த மூணு பாவிகளுமே டிஸ்டர்ப் ஆவாங்க. அந்த வீடும் கெடும், அந்த மூணு பாவிகளுடைய புத்திகளும் கெடும். தசை நடந்ததுன்னா சுத்தம், புத்தியா வரும்போது கெடுக்கும். அப்படிப்பட்ட இதுல வந்து அது வரக்கூடாது. சுபத்துவ பாவத்துவமே என்றும் மேலோங்கி நிற்கும். அதையும் புரிஞ்சுக்கிடணும். இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசாநாதனுக்கு புத்திநாதர்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் பலன் தரமாட்டார்கள். பாவத்துவமாக இருந்தால் பலன் தரமாட்டாங்க. அதே நேரத்துல கேந்திர கோணங்கள்ல இருக்கணும் நல்ல பலன்கள் தர்றதுக்கு. மூன்று பதினோராம் இடங்கள்ல உள்ள இது தசாநாதனுக்கு மூன்று பதினொன்னுல அமர்ந்திருக்கிற புத்திகள் வந்து சுமாரான பலன்களை தரும். இந்த மாதிரி நிறைய நிறைய நுணுக்கமான விஷயம் இருக்கு. நம்ம லக்னத்துக்கு பாவிகளா இருந்தாங்கன்னா அவங்க வந்து கேந்திரத்துல அமர்ந்திருக்கணும், சுபர்களா இருந்திருந்தாங்கன்னா அவங்க கோணத்துல அமர்ந்திருக்கணும். தசாநாதனுக்கு அது பொருந்தும். பாவிகளா இருந்தா கேந்திரத்துல தசாநாதனுக்கு இருக்கும்போது நல்ல பலன்களை செய்வார்கள். சுபர்களா இருந்தா கோணத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை பலன்களை செய்வாங்க. இதுக்கும் விதிவிலக்கு சுபத்துவம் தான். சுபத்துவ பாவத்துவமே பிரதானம். கடைசி நீங்க எப்படி பலன விதி விதி விலக்குகளை பயன்படுத்தி எடுத்தாலும் அங்க கடைசி வந்து நின்று பேச வேண்டியது வந்து சுபத்துவம் பாவத்துவம் தான். அதுதான் வந்து கடைசியா வந்து அந்த குவாலிட்டி வந்து தீர்மானிக்கும். நம்ம ஆதித்ய குருஜி அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு தசையை உங்களுக்கு வந்து ப்ரிடிக்ட் பண்றதுக்கு கஷ்டமா இருந்தா அதுக்கு முன்னாடி உள்ள புத்திகள்லாம் எப்படி வேலை செஞ்சதுன்னு கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குருஜி அப்படி சொல்லுவாங்க. அப்படி இருந்தா கூட அதுலயும் ஒரு நுணுக்கமான விதிவிலக்கு இருக்குது. ஏன்னா குருஜி வந்து விதிகளை விட விதிவிலக்குகள் நிறைந்த சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய அந்த சாஸ்திரத்துல ஒரு புத்தி, இப்ப வந்து உதாரணத்துக்கு நம்ம எல்லாத்துக்குமே நம்மளுடைய லைஃப் சம்பவங்கள் வந்து ஞாபகம் இருக்குமா அப்படிங்கறத வந்து நம்ம சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு நபரை எடுத்துக்கோங்களேன். அவருக்கு ஒரு ராகு புத்தி வரும்போது ராகு புத்தி வரும்போதெல்லாம் வந்து அவருக்கு முந்தைய தசை, அதாவது சின்ன வயசுல இருந்து வந்த ராகு புத்தி வந்த தசைகள்லாம் ஞாபகம் இல்லாட்டினா கூட அவர் பருவத்துல இருக்கும்போது வந்த ராகு புத்தி என்ன பண்ணுது அப்படிங்கிறது அவருக்கு ஓரளவு வந்து ஞாபகம் இருக்கும். இப்ப ராகு தசையே வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு செவ்வாய் திசையில ராகு புத்தி என்ன பண்ணுனதுன்னு அவருக்கு தெரியுது. இப்ப ராகு திசையே வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செவ்வாய் திசையில ராகு புத்தி ஒருவேளை செவ்வாய்க்கு ராகு நான் சொன்ன மாதிரி அந்த சஷ்டாஷ்டக அமைப்புல இருந்தா ராகு சுபத்துவமாக இருந்தா கூட பெரிய நல்ல பலன்களை அவர் செஞ்சிருக்க மாட்டாரு. ஆனா சுபத்துவமா இருந்தா கெடுத்திருப்பாரா? கெடுத்திருக்க மாட்டாரு. அதே நேரத்துல வந்து ராகு தசையா வரும்போது ஐயோ ராகு நம்மளுக்கு பெரிய நல்ல பலன்களை செய்யலையே அப்படின்னு நினைக்க கூடாது. தசையாக வரும்போது அதுல விதி விலக்கு இருக்கு, நல்ல பலன்களை தான் செய்வாரு. அதே மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் விதி விலக்கு இருக்கு.
ஒரு நல்ல தசை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பலன் தரும். இது கண்டிப்பா வந்து அந்த கழிவும் தனதும் பலன் தரான்னு சொல்றாங்களா, அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக பலன் தரும். அது எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நான் உணர்த்த போறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, ஒரு தசை நல்லா நடக்க போகுதுன்னா அதுக்கு முந்தைய தசையில கடைசி புத்தியிலே ஒரு பவுண்டேஷனை போட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் விதிவிலக்கு இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து சுபத்துவ பாவத்துவம் தான் மேலோங்கி இருக்கும். அதுக்கும் இதுல வந்து உங்களுக்கு விடை கிடைக்க போகுது. ஒரு தசை நல்லா இருக்க போகுதுன்னா அதுக்கு கடைசி புத்தி, அதுக்கு முந்தின தசையுடைய கடைசி புத்தியை வந்து ஒரு பவுண்டேஷனை போட்டு கொடுத்துருமா அப்படின்னா, எல்லா ஜாதகங்களும் மனிதனுடைய கைரேகை போல டிஃபரன்ஸ் தான். எல்லாத்துக்குமே விதி விதிவிலக்குகள் இருக்குது. அதுக்கும் இந்த ஜாதகத்துல வந்து ஒரு ஆன்சர் நான் சொல்ல போறேன். இப்போ வந்து மாடல் கட்டம் தான் தெரிஞ்சுக்கோங்க. கட்டம் வந்துகிட்டு இருக்குது. லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். லக்னத்திலே வந்து மீதி கிரக நிலைகள்லாம் வந்து நான் லக்னத்திலேயே நான் போட சொல்றேன், கட்டத்தில் போட சொல்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் சுபத்துவமாக தான் இருக்குது. லக்னாதிபதியும் சுபத்துவமா இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி பார்வையில, அதாவது பார்த்தீங்கன்னா சுவாதி ரெண்டாம் பாதத்துல தான் பிறந்திருக்காரு. பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற இந்த சந்திரனுடைய அதியோகத்துல லக்னாதிபதி இருக்கிற மாதிரியும், லக்னத்துல ஆட்சி பெற்று இருக்கிற மாதிரியும், கூடவே வந்து நண்பரான இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதியான புதன் லக்னத்துல திக்பலமா சுபத்துவமா இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். குருவும் சனியும் வந்து இணைந்து வந்து பாவத்துவமா இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ ஒருவேளை இந்த பையனுக்கு குரு திசை நடந்துகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு திசை நடந்துட்டு இருக்கு, நல்ல பலன் செய்யாது. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர் பதினோராம் வீட்டுக்கு தான் பனிரெண்டுல மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. சனியுடன் ஆட்சி பெற்ற கும்ப சனியால பாதிப்படைஞ்சிருக்காரு. இந்த குரு நல்ல பலன்களை செய்வாரா? பொதுவாகவே அவர் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர் கிடையாது, பாவத்துவமா இருப்பார், கண்டிப்பா நல்லது செய்ய மாட்டார் தான். இதுவருடைய கடைசி புத்தியான ராகு புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல வர போட்டிருக்கேன், செவ்வாயுடைய இணைவுல போட்டிருக்கேன். அப்போ இவருக்கு சனி திசை எப்படி இருக்கும்? எக்ஸலண்டா இருக்கும். இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய லக்னம் மற்றும் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய சனி திசை, சனி கொடுக்கிற இதை தாங்குற அளவுக்கு லக்னமும் ராசியும் ஓரளவுக்கு வலுவோடைய போட்டிருக்கேன். அந்த சனி திசை உண்மையிலேயே எக்ஸலண்டா இருக்கும். குருவை வந்து பாவத்துவப்படுத்தி அங்க சனி புனிதப்படுவார். ஒரு இயற்கை சுபரோட பாவிகள் இணையும் போது அந்த பாவிகள் வந்து பலம் பெறுவாங்க. இயற்கை சுபரோடைய திசை நல்லா இருக்காது. குரு திசை வந்தவன் மோசமானவன், சனி திசை வந்தவன் கொடுத்து வச்சுவன். அந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ சனி திசை எக்ஸலண்டா இருக்கும். அதுக்காக குரு திசையில லாஸ்ட் புத்தியான அந்த ராகு புத்தியில பவுண்டேஷன் போட்டுருமா? போடாதுங்க, கண்டிப்பா போடாது. ஏன்னா சஷ்டாஷ்டக அமைப்புல பாவத்துவமா போட்டிருக்கிறதுனால குரு திசை முழுவுமே கெடுக்க தான் செய்யும். ஆனா சனி திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லக்னா லக்னாதிபதி வலுவா இருக்கிறதுனாலையும், ராசி ஓரளவு வலுவாக இருக்கிறதுனாலையும், ராசி அதிபதி வலுவாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பா சனி திசையில இருந்து சனியுடைய காரக தொழில்கள் மூலியமா பத்தாம் வீட்டோட தொடர்புல இருக்காரு, குருவுடைய நெருக்கமான இதுல இருக்கிறாருல, கண்டிப்பா சனியுடைய காரக தொழில்கள்ல இந்த பையன் வந்து ஒரு கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய கோடீஸ்வரனா அதுல இருந்துதான் ஒரு பவுண்டேஷனை போட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருப்பானா? கஷ்டப்பட மாட்டான். லக்னம் வலுத்திருக்குது. குரு திசையில கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எந்த ஒரு தொட்ட விஷயங்களும் இது தொலங்காம இருந்திருப்பான். இவனுக்கு வந்து குரு திசை எப்போ வரும்னு கூட நான் சொல்றேன். ராகு திசை வந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் நடந்திருக்கும்.
குரு திசை ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் சனி திசை வரும். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் பெரிய முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருப்பான்னு வச்சுக்கோங்களேன். சனி திசையிலிருந்து நல்லா இருப்பானா? சனி திசையிலிருந்து நல்லா இருப்பான். அப்ப இதுல என்ன நடக்குது, ராகு திசையில கடைசி புத்தியே நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் உங்கள்ட்ட jathagam பார்க்க ஒரு வேளை வந்தார்னா நம்ம என்ன, குரு திசையில கடைசி புத்தியான ராகு புத்தியில உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுரும், நீங்க இதை தொடங்குங்க அதை தொடங்குங்க நம்ம சொல்லக்கூடாது. சனி திசை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து சனி திசை சுய புத்தியில நீங்க தொடங்குங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும், கண்டிப்பா சொல்லணுங்க. அதே மாதிரி சனி திசையில கடைசி புத்தி குரு புத்தி நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுங்க. சனி திசையில கடைசி புத்தியான குரு புத்தி சனியால பாவத்துவம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஆனா புதன் தசை எப்படி இருக்கும்? எக்ஸலண்டா இருக்கும். லக்னத்துல சுக்கிரனுடைய இணைவுல இந்த லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு அதிபதியா வரக்கூடியவர் அவர் வந்து நல்ல நிலைமையில தான் உட்கார்ந்துருக்கிறாரு. பௌர்ணமி சந்திரன் அதியோகத்திலே இருக்காரு. புதன் திசையும் எக்ஸலண்டா இருக்கும். இதுலயும் அந்த டிஃபரன்ஸ் தெரியுது பாத்தீங்களா? முதல் புத்தி கடைசி புத்தி அப்படிலாம் கிடையாது. எந்த புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த புத்தி எப்படி இருக்குது, சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்குதா, தசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்காங்களா, மறைஞ்சிருந்து ஒருவேளை பாவத்துவமா இருந்தா கடுமையான பலன்களும், மறைஞ்சிருந்து சுபத்துவம் அடைஞ்சா ஓரளவு சுமாரான நல்ல பலன்கள் இல்லாட்டினாலும் கெடு பலன்கள் தடுக்கப்பட்ட நிலைமையிலும், ஸ்தான வலுவோட ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த சஷ்டாஷ்டக தோசகத்துக்கு ஆட்சி பெற்ற அமைப்பு ஒரு விதி விலக்கு, சந்திர அதியோகம் ஒரு விதி விலக்கு. இத்தனை விஷயங்களும் நம்ம புரிஞ்சுட்டு தான் பலன் சொல்லணுமோ ஒழிய உடனே கழிவும் தனதும் பலன் தரா அப்படின்னு சொல்லி பொதுவா வந்து நம்ம எதையும் வந்து சொல்லக்கூடாதுங்க. நம்ம ஆதித்ய குருஜி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த சுபத்துவ பாவத்துவம் தான் இதுவரைக்கும் நான் பார்த்த ஜாதகங்கள்ல எந்த விதிகள் விதிவிலக்குகள் இருந்தாலும் மேலோங்கி கடைசியா நிற்கிறது வந்து அதுதான். அதை தான் நம்ம வந்து கவனமாக வந்து பார்க்கணுமோ ஒழிய ஒரு தசை நடுவில் தான் பலன் தரும், முதல்ல தான் பலன் தரும், கடைசியில தான் பலன் தரும் அப்படிலாம் வந்து கிடையாதுங்க. நான் வந்து சொன்னது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாடல் jathagam மாதிரி உங்கள்கிட்ட வர்ற ஜாதகங்களோட அதை வச்சு செக் பண்ணி பாருங்க, நல்லாவே வந்து அது வந்து பொருந்துங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.